யார் இந்த உலகத்தை படைத்தானோ, யார் இந்த உலகத்தை பரிபாலிக்கின்றானோ, யார் நாம் வாங்குகின்ற மூச்சுக்கும் விடுகின்ற மூச்சுக்கும் அதிபதியோ அவனுடைய பெயர் அல்லாஹ். அல்லாஹ் யார் அழகு அனைத்தும் முழுவதற்கும் சொந்தமானவனோ அவனின் பெயர் அல்லாஹ். அல்லாஹ் முழுமைகள் அனைத்தும் யாருக்கு உரித்தானதோ அவனுடைய பெயர் அல்லாஹ். அல்லாஹ் ஆட்சி அதிகாரமும் அடக்கி ஆளக்கூடிய திறனும் யாரிடத்தில் குறைவில்லாமல் இருக்குமோ அவனுடைய பெயர் அல்லாஹ். குறை உள்ளவர் இந்த பெயரை சொன்னால் அவர்களுக்கு குறை நீங்கி அதிகரிக்கும். அல்லாஹ் யார் பயத்தில் இந்த வார்த்தையை உச்சரிப்பாரோ அவருடைய பயம் நிம்மதியாக மாறும். அல்லாஹ் கஷ்டத்தில் சிக்கி தவிக்க தவிப்பவர் அழைக்கும் போது அவருடைய கஷ்டம் இந்த வார்த்தையால் நீங்கும். அல்லாஹ் பலகீனமானவர் அழைத்தால் இந்த வார்த்தை அவரை பலமுள்ளவராக மாற்றும். அல்லாஹ் ஏழ்மையில் இருக்கக்கூடியவர் அழைத்தால் இந்த வார்த்தை அவரை ஏழ்மையிலிருந்து நீக்கும். அல்லாஹ் கண்ணியத்தை தேடுபவர் இந்த வார்த்தையை கொண்டு அழைத்தால் அவருக்கு அல்லாஹ் இந்த வார்த்தை கண்ணியத்தை தரும். யார் அழைப்புகளுக்கு பதிலளிப்பானோ, யார் இரக்கத்தை முழுமையாக எமக்கு தர முடியுமோ, யார் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்து பரிபாலித்து சூரியன், சந்திரன், கோள்கள், நீர், காற்று என அனைத்திற்கும் அதிபதியாக யார் இருப்பானோ அவனுடைய பெயர் அல்லாஹ். அல்லாஹ் படைத்த ரப்புல் ஆலமீனை ஒருமைப்படுத்தக்கூடிய வார்த்தை அது. அவனுடைய அழகிய பண்புகள், அழகிய பெயர்கள் அனைத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய வார்த்தை அல்லாஹ்.